போவாசின் வயல்நிலத்தில் வந்து போவாசை பார்த்த பிறகு ரூத்துக்கு தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே மறந்தே போயிட்டா. போவாசை பார்க்கிறது வரையிலும் பார்க்கிறவங்க கிட்ட எல்லாம் தன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லுவா. ரூத்தை யாராவது விசாரிச்சா, ரூத்தை நீ யாருன்னு கேட்டா நடந்ததெல்லாம் சொல்லிடுவா. நான் மோவாபிய ஸ்திரீ, என் லைஃப்ல இப்படி எல்லாம் நடந்துச்சு. எனவே தான் போவாஸ் உள்ள என்றானது வேலைக்காரனை விசாரிக்கிறா, இந்த பெண் யாருடையவள் சொன்னது. அந்த வேலைக்காரன் மொத்த டீட்டெயிலையும் சொல்றா. அதனாலதான் ரூத் வந்து சொல்றா, உன்னை குறித்து எல்லாம் கேள்விப்பட்டேன். அப்போ ரூத்தை பத்தி யார் அவள்கிட்ட என்ன கேட்டாலும் ரூத்து தன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லுவா. எது வரை தெரியுமா? போவாசை பார்க்கறது வரையில தான். போவாசை பார்த்த பிறகு நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், ரூத்து நடந்ததை சொல்ல மாட்டாள், போவாஸ் செய்ததை சொல்லிக்கொண்டே இருப்பாள். போவாசை பார்த்ததும் ரூத்துக்கு கான்பிடன்ட் ஆயிடுச்சு. போவாசை பார்த்ததும் ரூத்துக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நடந்ததெல்லாம் நன்மைக்காக மாத்திரம். ஆமே, ஹல்லேலூயா. போவாசின் வயல்நிலத்துல வந்து போவாசை பார்க்கிறது வரை ரூத்து நினைச்சா, என் லைஃப்ல நடந்ததெல்லாம் இழப்புன்னு, என் லைஃப்ல நடந்ததெல்லாம் எனக்கு வந்த சாபம்னு, என் லைஃப்ல நடந்ததெல்லாம் சத்துரு வச்ச கண்ணீர். ஆனா போவாசை பார்த்த பிறகு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, நடந்தது எல்லாமே நன்மைக்கு, நடந்தது எல்லாமே நன்மைக்கு. எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? என் போவாசை பார்த்ததுனால எனக்கு நம்பிக்கை உண்டு, நடந்ததெல்லாம் நன்மைக்கு. எனவேதான் போவாஸ் கிட்ட அவ சொல்ல வருவா. என்ன சொல்ல வருவா தெரியுமா? அந்நிய ஸ்திரீயாக என்னிடத்தில் உம்முடைய கண்களில் தயவு கிடைக்க. அப்படி இதை சொல்ல வந்ததுமே போவாஸ் ஸ்டாப் பண்ணிடுவார். உன்னை பத்தி எல்லாம் எனக்கு, நீ அதை பத்தி சொல்லாதே, நீ அதை பத்தி சொல்லாத. அடுத்து போவாஸ் அவளுக்கு எதை குறித்த நம்பிக்கை கொடுக்கிறார்னா, நடந்ததை நீ மறந்துரு, உனக்கு நான் ஒரு புதிய ஃபியூச்சரை நான் தரேன், புதுசா உனக்கு ஒரு ஃபியூச்சரை தரேன். இந்த காலை நேரத்துல சில உள்ளத்திற்காக என் ஆண்டவர் இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமா பேசுகிறார். உனக்கு ஒரு புதிய ஃபியூச்சர், நடந்ததை மறந்துரு, இதோ நான் புதிய காரியத்தை உனக்கு செய்ய போகிறேன். சில இடத்துல உன்னை முள்ளு போட்டு அடைச்சது, இதை நீ என்னைக்குமே நினைக்கணுங்கிறதற்காக அல்ல, அவர் வனாந்தரத்துல கொண்டு வந்து வாழ்க்கை உண்டு பண்ணி அதை மறக்க பண்ணுவார்.